பிரியாணி டேஸ்ட்டில் ஓம்பொடி சாப்பிட்ருக்கீங்களா? இல்லைன்னா கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு ஹாஃப் டீஸ்பூன் சோம்பு, ஹாஃப் அன் இன்ச் இஞ்சி, நாலு பல்லு பூண்டு, ஒரு லவங்கம், சின்ன பீஸ் பட்டை, ஆறு காஞ்ச மிளகா, ஒரு டீஸ்பூன் அளவு புதினா, ஒரு கப் அளவு தண்ணி ஊற்றிட்டு ஜூஸ் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு ஜல்லடை வச்சுட்டு ஒரு பவுல் மேலே மூணு கப்பு க கடல மாவு, கால் கப்பு அரிசி மாவு, அதுதாங்க கிறிஸ்பினஸ் கொடுக்கும். ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் பெருங்காயம், தேவையான அளவு உப்பு போட்டுட்டு நல்லா ஜலிச்சு எடுத்து வச்சுட்டுக்கோங்க. ஒரு ஒரு டீஸ்பூன் அளவு நெய் நல்லா சூடு பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கோமே அந்த ஜூ பிரியாணி எக்ஸ்ட்ராக்ட் அது போட்டுட்டு மாவு பிசைஞ்சிட்டு சுட சுட எண்ணெயில் ஓம்பொடிங்க புழிஞ்சி எடுத்துட்டு ரெண்டு பக்கமும் கோல்டன் ப்ரௌனாக செவக்க வச்சு எடுத்திங்கன்னா வீடே பிரியாணி வாசனை கம கமக்குங்க. இதே மாதிரி எல்லா மாவையும் புழிஞ்சி எடுத்துட்டு நல்லா ஆற வச்சுட்டு ஏர்டைட் பாக்ஸுங்களில் போட்டு வச்சிட்டிங்கன்னா ஒரு வாரத்துக்கான ஓம்பொடி உங்களுக்கு ஈஸியாக கிடைக்குங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். Thank you.